வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டிற்கு போர்வெல் போடுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க யூடியூப்பில் வந்து ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டவுன்லோடு ஷேர் அந்த வரிசையில் இருக்கும். அப்படி இல்லைன்னா தனியாக வந்து ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸ் கேட்கும். அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் எண்ணிக்கை கொடுத்த மாதிரி ஹைப் பண்ணும்போது நம்முடைய வீடியோனுடைய பாயிண்ட்ஸ் வந்து கூடிக்கிட்டு இருக்கும். மறக்காமல் ஹைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து போர்வெல் போடணும்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனால் வந்து கேட்பாங்க எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் ஒரு லட்ச ரூபா வரும், ஐம்பதாயிரரூவா வரும், எண்பதாயிரம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆசையே இல்லாமல் போயிடும். நிறைய வீடுகளில் போர் போடுறதுக்கு ஒரு லட்சம் செலவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையவே பார்க்காம போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்க்காம இருக்காங்க. ஒரு சிலர் சொல்கிறத கேட்டு, ஒரு சிலர் சொன்னதை கேட்டு அந்த வேலையே பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அவ்வளோவெல்லாம் செலவாகாது, இவ்வளோதான் ஆகும் என்பதை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்து நார்மலாக வந்து ஒரு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி வந்து பொதுவாக எல்லா இடங்களையும் போடுது. ஒரு சில இடத்துல தான் நானூறு அடி ஐநூறு அடி அப்படி போயிட்டே இருக்கும். மேக்ஸிமம் இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் தான் அதிகமான இடங்கள்ல போர்வெல் போடுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறு அடி போர் போடுறோம் அப்படின்னா அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா ரேட்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு அடிக்கு அறுபது ரூபா அப்படிங்கும்போது நூறு அடிக்கு வந்து நமக்கு ஆறாயிரம் ரூபா செலவாகுது. அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா நூறு அடியிலேருந்து இரநூறு அடிக்கு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. இரநூறு அடியிலேருந்து முந்நூறு அடிக்கு கீழே ஆழம் போக போக அவங்க வந்து ரேட்டு வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லி கூட்டுவாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட்டுவாங்க அந்தந்த இடத்த பொறுத்து. இப்போ ஒரு நூறு அடிக்கு வந்து ஆறாயிரம் ரூபா அப்படின்னா இரநூறு அடிக்கு அடுத்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, அடுத்து மேற்கொண்டு ஒரு நூறு அடி போடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஏழாயிரம், மொத்தத்தில் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வருதா. எக்ஸ்ட்ரா வந்து பைப்பு, இப்போ ஒரு சில இடங்களில் வந்து மண் சரிவு அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் இருபது அடி பைப்பு கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல நாற்பது அடி பைப்பு கொடுப்பாங்க, அறுபது அடி பைப்பும் கொடுப்பாங்க. இப்போ அவங்க கொடுக்குற அந்த பைப்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் அமௌண்ட்டு போடுவாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுத்தோம்னாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. அவங்க கொண்டு வர்ற பைப்பு தான் வைப்பாங்க. அதில் தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கும். சரியா? உதாரணத்துக்கு எப்படினாலும் ஒரு பத்தாயிரரூபா அந்த பைப்புக்கு கொண்டு வந்துடுவாங்க. மொத்தத்தில் ஒரு முப்பதாயிரரூவா முந்நூறு அடி போடுவதற்கு ஒரு முப்பதாயிரரூவா கண்டிப்பாக செலவாகும். ஒரு ஐநூறு அடி போட்டாலுமே ஐம்பதாயிரம் தான் செலவாகும். அதுக்கு மேலே செலவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய இடங்கள்ல ஒரு லட்சம் வரும், ஒன்றரை லட்சம் வரும்னு சொல்லி பயங்காட்டி நிறைய பேரை போரே போட விடாமல் ஆக்கி வச்சுருக்கிறாங்க.
அதனால் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நார்மலாக ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் தான், இவ்வளோ தான் செலவாகும். அதுக்கடுத்து மோட்ரு, அந்த ஃபிட்டிங்கு, டேங்கு எல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு அறுபதாயிரம் ரூபாயில் நம்ம வீட்டுக்கு போர் போட்டு மோட்ரு ஃபிட் பண்ணி வேலையை முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இனிமேல் இந்த பயந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வர நாட்களில் உங்களுடைய போர்வெல் வேலையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.